எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா கருநொச்சி இலை. இதுக்கு பேர் என்னம்மா? பேர் என்ன?
கண்ணு தெரியல.
கருநொச்சி இலை. அதாவது இதோட இலையோட ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்குதா? இந்த இலையோட ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி பச்சை கலர்ல இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக வயலட் கலர்ல இருக்கும். ஏன் இருடா வர்றேன், இப்படி இருக்கும். இருடா வர்றேன். இவன் ஒரு வீடியோ எடுக்க விட மாட்டான் நம்மளை. இது இப்போ எதுக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு நமக்கு தான் வந்து குளிர்காலம் தொடங்கினப்போ பிடிச்ச சளி இன்னும் நிற்கவே இல்லை. குளிர்காலமே முடிய போகுது. அப்போவுமே நமக்கு இன்னும் இந்த சளி இருமல் அது ரொம்ப அதிகமாகி மூச்சு விட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதனால இந்த கருநொச்சி இலை போட்டு ஆவி பிடிக்கிறதுக்காக தான் நான் இப்போ இது பறிச்சுட்டு வந்தேன்.
மாற்றி பார்த்துட்டு வந்து பார்த்துக்க.
அம்மாச்சி பறிச்சுட்டு வந்துச்சு. ம் அம்மாச்சி தான் பறிச்சுட்டு வந்துச்சு. அதாவது இந்த வீட்டு வைத்தியம் கேள்விப்பட்ட உடனே வந்து எங்கள் அம்மா கிட்ட, அம்மா கருநொச்சி இலை எங்கேம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்கள் அம்மா நான் எப்போதுமே வேலைக்கு போகிற ஒரு வழியில தான் இந்த இலை இருக்குது, பறிச்சுட்டு வான்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் போயிட்டு வந்து பார்த்துட்டு அந்த இலையே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ இன்னைக்கு எங்கள் அம்மா தான் வந்து என் கூடவே வந்து இந்த இலையை பறிச்சு கொடுத்தாங்க. உனக்கு மட்டும் இதெல்லாம் கண்ணுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் இப்படிதான் தினமும் உட்காந்து இருமிக்கிட்டே இருக்கேன். பஸ்ஸில் போகும்போதெல்லாம் இருமுனா நம்மளை வந்து ஏதோ அடுத்த கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. வீட்டில் நைட்டு இருமுனா எங்கள் அம்மா காலையில் எந்திரிச்சு தண்ணிக்குள்ள வேலை பார்க்குறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் உனக்கு மட்டும் இங்கே இருந்தால் இந்த சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீயும் தூங்க மாட்டேற, எங்களையும் தூங்க விட மாட்டேன்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்காக தான் அதை தூர விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் இந்த இலையை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த கருநொச்சி இலையில பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை ரெண்டு நன்மை இப்படி விரல் விட்டு எண்ணுற அளவுக்குலாம் நன்மை கிடையாது. எண்ண முடியாத அளவுக்கு எக்கச்சக்க நன்மைகள் இருக்கு. சளி, தலைவலி, காய்ச்சல், அப்புறம் பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகள், வயிற்று வலி, ஆஸ்துமா, மூட்டு வலி, அப்புறமா வந்து ரொம்ப சுவாச கோளாறு பிரச்சனை, இந்த மாதிரி எக்கச்சக்க பிரச்சனைகளுக்கு வந்து இது ஒரு நல்ல தீர்வா தீர்வா இருக்கான். ஸோ வந்து இந்த இலை கிடைச்சிச்சுன்னா எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. எல்லாருமே ஒரு வீட்டில் வளர்க்க வேண்டிய செடின்னு தான் நான் அதை சொல்லுவேன். இது வந்து மரமாக வளரும். இன்னைக்கு வந்து நான் அதை ஆவி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லா காலத்துலையும் சளி பிடிக்கும் தான். மழை காலமாக இருக்கட்டும், வெயில் காலமாக இருக்கட்டும், சளி பிடிக்கும். இருந்தாலும் நம்ம அதை கண்டுக்காம விட்டுருவோமா? பார்த்தா ஒரு வாரத்திலேயே வந்து என்னடா இந்த பொண்ணு நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அது தூரம் ஓடி போயிடும் ஒரு வாரத்திலேயே. இந்த தடவை என்ன நினைக்குதுன்னா, இந்த பொண்ணு ஒவ்வொரு டைமும் நம்மளை கண்டுக்காமையே விட்டுருது, இந்த டைம் கண்டுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டு போகவே மாட்டேங்குது. நானும் அதை விரட்டுறதுக்காக டெய்லி என்னென்ன வீட்டு வைத்தியங்கள் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டேன். ஊசி போடாத பொண்ணு ஊசி போட்டாச்சு, மாத்திரை போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இருந்தாலும் என்னை விட்டு இந்த இருமல் வந்து இருமல் சளி இன்னும் போக மாட்டுது. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு கருநொச்சி வைத்தியம் பண்ண போறேன். இதுல என்ன தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
தேவையான அளவு தண்ணியில் கருநொச்சி இலையை போட்டு நல்லா கொதி கொதின்னு கொதிக்க வச்சாச்சு. அந்த கொதிக்கும் போது வந்த வாசனை இருக்கே, அப்பப்பா செம்மையாக இருந்துச்சு. நமக்கு வேற மூக்கு அடைச்சிருந்ததா, அந்த வாசனை உள்ளே போக உள்ளே போக நல்ல இதமாக இருந்தது. எனக்கு ஆவி பிடிச்சாலாம் முன்ன பின்ன பழக்கம் கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக ஆவி பிடிக்கவே போகிறேன்.
சுடுதண்ணிக்கு பக்கத்தில் வந்தாலும் வந்துருவான்ட்டு மிளிரனை அவங்க அம்மாச்சிட்ட சொல்லி அங்கிட்டு விளையாட கூட்டிகிட்டு போக சொல்லிட்டேன். அப்புறமா எங்கள் வீட்டில் இருக்கிறதுலையே பெரிய போர்வையை எடுத்து ஆவி பிடிக்கிறதுக்கு ஆவி மாதிரியே உட்காந்தாச்சு. கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் எனக்கும் கொரோனா பாசிட்டிவ் வந்துருச்சு. உடனே ஆம்புலன்ஸில் ஏற்றி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். ஆனால் எனக்கு இத்தனோண்டு சளி இருமல் கூட கிடையாது. எனக்கு மட்டும் இல்லை, என் கூட ஹாஸ்பிட்டலில் இருந்த யாருக்குமே ஒன்றுமே பண்ணலை. எல்லாருமே நல்லா தான் இருந்தாங்க. டிவி பார்த்துக்கு ஜாலியாக இருந்தாங்க.
நானும் இப்படியாச்சும் ஒரு வாரம் லீவு கிடைச்சதே அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸ்லாம் படிச்சுக்கிட்டு படம் வரைஞ்சிக்கிட்டு ஜாலியாக தான் இருந்தேன்.
ஆனால் இன்னுமே கொரோனா வைரஸ் அப்படின்னு ஒன்று இருந்துச்சா இல்லையான்றது மர்மமாகவே தான் இருக்குது. இருந்தாலும் நிறையா குடும்பத்தில் உள்ளவங்க நிறையா இழப்புகளை சந்திச்சாங்க. அப்படி இருக்கும்போது அது இல்லைன்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்லவும் முடியலை. ஆனால் ஒன்று, அந்த கொரோனா மாதிரியான அவசர காலகட்டம் இனிமேல் வந்துடவே கூடாது. ஊரடங்கு, வேலை இல்லாமல் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டது, தனிமைப்படுத்துறது, தடுப்பூசி, இப்படி எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு.
இந்த கருநொச்சி இலையில ஆவி பிடிச்சதும் பார்த்தீங்கன்னா என் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கெட்ட கழிவுகளும் வியர்வையாக முத்து முத்தாக வெளியில் வந்து கொட்டிருச்சு. எனக்கு இப்படி வேர்த்ததே கிடையாது. இது மாதிரி மூணு நாள் ஆவி பிடிச்சாலே என்னோட சளியில் பாதி சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா அந்தளவு ரிலீஃபாக இருந்தது.
அதே மாதிரியே கருநொச்சி இலையில மூணு நாளைக்கு தொடர்ச்சியாக ஆவி பிடிச்சேன், நல்ல பலன் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட நான் சளி இருமல்னால எவ்வளோ கஷ்டப்படுறேன், நீங்களாம் பெரியவங்க தானே, உங்களுக்குலாம் வீட்டு வைத்தியம் எவ்வளோ தெரியும், ஆனால் எனக்கு ஒன்றுமே வீட்டு வைத்தியம் செஞ்சு கொடுக்க மாட்டீங்க, நான் சளினால ரொம்ப கஷ்டப்படுறேன், என் மேலே உங்களுக்கெல்லாம் அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டுட்டேன். உடனே அம்மா நான் பாரு செஞ்சு தரேன், அப்புறம் திங்கலைனா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தூதுவளையை பறிச்சுட்டு வந்து ரொட்டி சுட ஆரம்பிச்சிட்டாங்க. மருந்து அப்படின்றனால இனிப்பெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்கன்னு தெரியும், ஆனால் உப்பாச்சும் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். எங்கள் அம்மா சூடா தின்னா தான் சளி நிற்கும், வேமா சூடா தின்னு சூடா தின்னுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நம்ம டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி மிளிரனுக்கு கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் கொடுத்தா அவன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி மண்டை மண்டை ஆட்டவும் நானும் நம்பி வாயில வச்சு பார்த்தா உப்பு சுத்தமாக இல்லை. என்னம்மா சுத்தமாக உப்பே இல்லை, உப்பு போட மறந்துட்டியாமா அப்படின்னு சொல்லி கேட்டால், தூதுவளை ரொட்டி உப்பு போடாமல் தான் சுடணும், உப்பெல்லாம் போட்டு உனக்கேவா செய்வாங்க.
மருந்தை மருந்து மாதிரி சாப்பிட்டா தான் வைத்தியம் கேட்கும், எதுவும் செஞ்சு கொடுக்கல செஞ்சு கொடுக்கலன்னு குறை சொல்றது, செஞ்சு கொடுத்தா உனக்கே இல்லைன்னு சொல்லி குறை சொல்றது அப்படின்னு சொல்லி செம திட்டு.
சீனியை தொட்டாச்சும் ஒரு ரொட்டியை தின்னு முடிக்கிற அப்படின்னு சொல்லி திட்டினதும் சீனியை தொட்டுட்டு கஷ்டப்பட்டு ஒரு ரொட்டியை மட்டும் தின்னுட்டேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அடுத்த வைத்தியம் செஞ்சு கொடுக்க தயாராகிட்டாங்க. எந்த கொள்ளக்காட்டுக்குள்ள போயிட்டு கண்டங்கத்திரி பறிச்சாங்களோ தெரியல. காலங்காத்தால நான் எழுந்திருக்கும் போது கண்டங்கத்திரி வச்சுக்கிட்டு இன்னைக்கு உனக்கு கண்டங்கத்திரி புளி குழம்பு தான், இதை தான் சாப்பிடணும், ஆஃபீஸ்க்கும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நம்ம புளிக்குழம்பு பைத்தியம் தான், இருந்தாலும் கண்டங்கத்திரி அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் யோசிச்சேன். ஏன்னா கண்டங்கத்திரி கொஞ்சம் கசக்கும் அதனால தான். இருந்தாலும் நம்மகிட்ட இருக்க சளி இருமலை விரட்டுறதுக்கு என்ன கொடுத்தாலும் சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் நான் இருந்தேன். அதனால கசந்தாலும் பரவாயில்ல, நீ குழம்பு வைமா, நான் சாப்பிட்றேன், சளி இருமலை விரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
தூதுவளை ரொட்டிக்கு உப்பு போடலைன்னு கேட்ட மாதிரி இந்த குழம்புலையும் ஏதாச்சும் குறை சொல்லி சாப்பிடாம போயிருவோனா என்னமோன்னு அம்மா மாங்காயெல்லாம் போட்டு வச்சாங்க. கொஞ்சம் தான் கசப்பாக இருந்தது, இருந்தாலும் நான் எல்லா குழம்பையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த கருநொச்சி, தூதுவளை, கண்டங்கத்திரி இவங்கெல்லாம் சளி இருமலை விரட்டி அடிக்கிற ஜாம்பவான்கள். இந்த ஜாம்பவான்களை பயன்படுத்தி தான் குளிர்காலத்தில் உள்ள சளி இருமலை பாதி விரட்டி அடித்தேன். மீதி இருந்த சளியும் கோடைக்காலம் தொடங்கினதும் அதுவே பயந்து ஓடி போயிடுச்சு. குளிர்காலம் அப்படின்றது ஒரு இதமான அழகான காலநிலை. நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் பக்கம் தான் ஜில்லுன்னு இருக்கும், இயற்கையை ரசிக்கலாம் அப்படின்றத தாண்டி இந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். காலையில் வீட்டை விட்டு வெளியே வந்துருச்சு பார்த்தோன்னா அப்படியே பனி மூட்டமாக நல்லா சூப்பராக ரம்மியமாக இருக்கும். வேலையே பார்க்க தோணாது. நான்லாம் வாசப்படியில் நல்லா போர்வையை போத்திக்கிட்டு அந்த பனிமூட்டத்தை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் என்ன, நம்ம உடம்புக்கு தான் இந்த பனிக்காலம் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்குது. கடைசியில் நான்லாம் எங்கள் வீட்டில் இருக்க நாலஞ்சு போர்வையை எல்லாத்தையும் மொத்தமாக போத்திக்கிட்டு தான் தூங்குவேன்.
ஆனால் அந்த சளி மட்டும் எங்கேருந்து எப்படி பிடிக்கும்னே தெரியல. அந்த பனிக்காலம் ஃபுல்லாகவே என்னுடைய குரல் என்கிட்டயே இல்லை, கரக்கரன்னு தான் பேசிகிட்டு இருந்தேன். அதனால தான் பேசி என்னால் வீடியோ போடவே முடியல. ஆனால் இப்போ சுட்டரிக்கும் வெயிலில் எவ்வளோ சுற்று சுற்றுற சுற்றுனாலும் நமக்கு ஒன்றுமே பண்ணாது.
பனிக்காலத்தில் படாத பாடு பட்டோம் அப்படின்றது மறக்கிற அளவுக்கு வெயில் காலத்தில் நல்லா ஆக்டிவ் ஆகிடுவேன். என்னோட குரல் கூட சரியாயிடுச்சு பார்த்தீங்களா. என்னைய மாதிரியே யாருக்கெல்லாம் குளிர்காலம் ஒத்துக்காது, கோடை காலத்தில் ஒன்றுமே பண்ணாது அப்படின்றவங்களாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
குளிர்காலத்தில் எடுத்த வீடியோவை கோடை காலத்தில் பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.